வெரி குட், வாங்க வாங்க. விட்டுட்டு தனியாக ஒரு நிறுவனம் இதுக்கான நர்சிங்க்கான கோர்ஸை திருப்பிட்டாங்க. அவங்க நம்ம முகாமுக்கு வந்தது மகிழ்ச்சியான விஷயம். நடக்குதுன்னு சொன்ன உடனே நான் உடனே புறப்பட்டு அப்படின்னாரு. அவரையும் அறிமுகப்படுத்திட்டு அவருடைய கருத்துக்கலாமும் சொல்லி எப்படி வேணாலும் நீங்கள் பேசலாம்.
ஆமா, நாங்கள் வந்து அப்பாவை பற்றி சொல்லிட்டாருங்க. அப்பாவும் டாக்டரு, அம்மாவும் டாக்டரு, ஒய்ஃபும் டாக்டரு, எல்லாருமே மருத்துவ குடும்பத்திலே தான் இருக்கோம். இப்போது நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, நாங்கள் வந்து மருந்து வந்து நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா எதுவுமே எடுத்துக்க வேணான்னு சொல்லாதீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்றது வந்து என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிஞ்சு சாப்பிட்றோம். நீடு நமக்கு என்ன தேவையோ அதுதான் சாப்பிட்றோம், நல்ல விஷயங்களை சாப்பிட்றோம். ஃபஸ்ட்டு அந்த அறிவு தோட்டம்னால ஃபஸ்ட்டு நம்ம நல்ல ஃபுட்டு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படிதான் நாங்கள் வந்தோங்க. ஸோ இந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த காஞ்சிபுரத்துல இருந்து அந்த ராகி, அதுக்கப்புறம் வீட்டு ஆமாம், அவங்க கிட்ட இருந்து நாங்கள் அந்த ஃப்ளேக்ஸ் சீட்ஸ் வாங்கி ஃப்ளேக்ஸ் வாங்கிட்டு இருக்கோம்.
கல்பனா.
இப்போ என்னன்னா, யாருக்காவது கிஃப்ட் பண்ணோம்னா அந்த ஃப்ளேக்ஸ் தான் கொடுக்குறோங்க. ஏன்னா இப்போ நம்ம இப்போ கார்ன்ஸ் நல்லா இருக்கு இல்லைங்களா, நம்ம இப்போ வெளியூர் அமெரிக்காலலாம் வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்துட்டு அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ அதே தான் நம்ம ஊர்ல நம்ம திணை, நம்மளோட ராகி, சோளம், இதை எல்லாத்தையும் நம்ம வந்து சாப்பிட்டாலே நோயை தடுத்துடலாம். வந்த பின் பதறாது வருமுன் காப்போம், அது நம்ம பண்ணிடுறோம். ஸோ இதை நம்ம அறிவு தோட்டம் மூலமா எல்லாரோட அறிவும் நம்ம வளர்த்துடுறோம். இதுக்கு அடுத்து நீங்க ஏன் வந்து நம்ம ரெண்டுமே முக்கியம், அதாவது சயின்டிஃபிக்காகவும் நம்ம முக்கியம், நம்மளோட நேச்சரையும் நம்ம பாதுகாக்கணும். இப்போ யாருக்காவது அடிபட்டுச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அந்த சமயத்துல நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகாம இருக்க முடியாது, சரிங்களா?
போய் தான் ஆகணும். ஆமாம், போய் தான் ஆகணும்.
அந்த சமயத்துல ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். அப்போ நம்ம சித்த மருத்துவத்து பக்கம் போயிட்டு இருக்க முடியாது. ஸோ அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ எதுவுமே வேணான்னு ஒதுக்கிறாதீங்க. சயின்ஸும் வேணும், நேச்சரும் வேணும், ரெண்டுமே இரு கண்கள் மாதிரி.
இல்லை, நேச்சரும் வேணும்.
ஸோ அப்போதான் நம்மளோட டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். அது நம்பர் 1. அடுத்தது எங்கள் ஸ்கூல். இந்த பசங்க தான் எங்கள் சின்ன இடம் தான், ஒரு 15 சென்ட் தான் இருக்குங்க அந்த இடம். ஸோ அதுலேயே வந்து நாங்கள் வந்து இந்த காய்ங்கெல்லாம் போட்டுட்டு இருந்தோம். இந்த வெண்டைக்காய் போட்டோம், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய், கீரை, பூச்செடிங்க. ஏன்னா பூங்க வந்து எல்லா பெண்களுக்கு வந்து பூ மேலே ஆர்வம் அதிகம் இல்லைங்களா? ஸோ அதனால பூச்செடியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வாழை மரம் இருக்குங்க. ஸோ வாழை வந்து வருஷத்துக்கு ஒரு ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 2-3 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது ஒரு கொலை தள்ளிடும். ஸோ அந்த மாதிரி வாழை வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஐயாவோட சேர்ந்து ஒரு நிறையா பிளான்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் நிறையா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னன்னா நம்ம இந்த ஆள் பற்றாக்குறை, எதுனாலும் நம்ம நேரில் போயிட்டு நம்ம ஒரு விஷயத்த பண்ணாதான் அது சரியா இருக்கும். இப்போ எங்கள் தொழிலுக்கும் அதுக்கும் உள்ள நிறைய டிஃப்ரென்சஸ் என்னன்னா, நம்ம நேரில் போய் பார்த்துக்க முடியல. ஸோ அதுதான் இப்போ வந்து நம்ம நேரில் கொஞ்சம் சின்னதாக ஒன்று ஆரம்பித்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறையா பண்ணலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு சின்ன ஒரு பாப்பா இருக்குது, ஒரு 3 வயசில். ஸோ அவங்களுக்கு வந்து நல்ல ஃபுட்டு கொடுக்கணும் அடுத்த ஜென்ரேஷன்.
வெரி குட், அதுதான் முக்கியம்.
ஸோ அது நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த அடுத்த ஜென்ரேஷனை நம்ம நல்லா பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு நல்ல காய்கறிங்க, நல்ல உணவு. ஸோ அவங்களுக்கு இப்போ நம்ம இது பண்ணுறதே நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம கேட்குறதே என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் சாக்லேட் வேணும், இல்லை ஐஸ்கிரீம் வேணும்.
ஐஸ்கிரீம்
ஸோ இதை மாற்றி நம்ம வந்து ஒரு கமர்கட்டோ இல்லை வந்து ஒரு பொரி உருண்டை அந்த மாதிரி வந்து அவங்கள பேச வைக்கணும். இப்போ நான் எங்கே போனாலும் யாருக்காவது குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகிறப்போ இந்த மாதிரி ஐட்டம்ஸை தான் வாங்கிட்டு போய் கொடுக்குறதுங்க.
பேச வாங்கி
ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுத்தனாலே ஒன்ஸ் அதை டேஸ்ட் பண்ணுற வரைக்கும் தான் அவங்க வந்து இது பற்றி அவங்களுக்கு இது யாருக்குமே தெரியாதுங்க.
தெரியாது. கரெக்ட்.
அந்த ஃபர்ஸ்ட் நம்ம வந்து யாருமே வந்து டேஸ்ட் பண்ணி வாங்குறது இல்லை, கண்ணில் பார்த்து தான் நம்ம நுகர்றோம். இப்போ டிவியில் என்னென்னலாம் பார்க்குறோமோ அதை தான் நம்ம வந்து நல்லது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் நேச்சுரல்.
ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் மாற்றணும். இந்த ஃபோனெல்லாம் கொடுக்காதீங்க பசங்க கிட்ட.
ஐயா இப்ப போன் கொடுக்கல மீட்டிங்கே கலைஞ்சிரும் போல, அப்படி கத்துவாங்க.
இதை பாருங்க, ஃபர்ஸ்ட் இயற்கைக்கு நீங்க போனோம் அப்படின்னா நீங்க மண்ணில் விளையாட்டும், போனை கொடுக்காதீங்க.
மண்ணுல இப்ப விட்டா மண்ணுல தான் சார் இருப்பாரு இவரு.
வரட்டும், அது
ஆனா பாரு வாங்கணும் ஒண்ணு.
பாப்பாக்கு ஒரு 3 வயசு ஆகுதுங்க. இது வரைக்கும் நாங்க போன் கொடுக்கல அவங்களுக்கு. இப்பதான் வந்து இப்ப என்னன்னா டிவி வந்து பார்த்துட்டு சீரியல் பாக்குறாங்க இல்லைங்களா அப்பா அம்மா, அவங்க உட்காந்து அப்படி பார்த்து இமைக்காம பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த நிறைய நல்ல விஷயங்கள்லாம் அதுல இருக்குங்க. ஆனா என்னன்னா நம்மளோட அந்த ஃபீல் ஆஃப் touch அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த உணர்வுகள், நம்ம தொட்டு பேசுறது, இந்த இயற்கையோட ஒன்றி வாழ்றது, அதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த போன்ல வராதுங்க. திருப்பி நம்ம ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கோம்.
நம்ம எல்லாமே ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சங்க காலத்துக்கு தானே போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி இந்த ஃபோன் கூட, ஃபோன் இல்லாம இருக்கிறது இப்போ வந்து ஸ்டேட்டஸ் ஆயிடுச்சு. ஸ்டேட்டஸ் சிம்பிள். யார் எல்லாம் செல்போன், ஹேண்ட் ஃபோன் இல்லையோ, செல்போன் மாதிரி இப்போ ஹேண்ட் ஃபோன் ஆயிடுச்சுங்க, கைபேசி. ஸோ அந்த மாதிரி இப்போ அது இல்லாம இருக்கிறது நல்லது, அதுதான் ஒரு பெரிய ஸ்டேட்டஸ் அப்படின்ற அளவுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி நம்ம போலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம குழந்தைங்க கிட்ட இருந்து தாங்க நம்ம இன்கல்கேட் பண்ணணும். அதனால பாப்பாக்காக நிறைய விஷயம் ஐயா கிட்ட இருந்து கத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கத்துக்கிட்டே தான் இருக்கோம். எப்பயுமே நம்ம லேர்னர். இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நம்ம லேர்னர். எப்பயுமே அந்த மாதிரி இருந்தாலே நம்ம நிச்சயமா வளருவோம், வளர்ந்துட்டே இருப்போம். நன்றி.
நீங்க கொடுத்து வச்சு.